English easy தான். நம்ம ஏற்கனவே சைலண்ட் லெட்டர்ஸ்க்கு ஏல இருந்து டி வரைக்குமா, ஏ எங்க சைலண்ட் ஆகும், பி எங்க சைலண்ட் ஆகும், சி எங்க சைலண்ட் ஆகும், டி எங்க சைலண்ட் ஆகும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது அதுடைய கண்டினியூஷன் தான், பார்ட் 2. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வேர்ட் இ. இ எப்பெல்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு தெரியுமா? இ கூட யூ முதல் எழுத்தா வருது அப்படின்னாக்கா அப்பெல்லாம் நீங்க இ சொல்லவே மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூரோப்பியன், யூக்கலிப்டஸ், இந்த வார்த்தையில எல்லாம் பாருங்க, இ யூன்னு தான் ஆரம்பிக்கும். ஆனா இ சைலண்ட் ஆயிரும். நீங்க யூல இருந்து தான் ஆரம்பிப்பீங்க ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு, சரியா? அதே மாதிரி எப்பவெல்லாம் ஒரு கான்சனன்ட் வந்து ஈல முடியுதோ, லாஸ்ட் லெட்டரா இ வரும்போது எல்லாமே பொதுவா இ சைலண்ட் ஆயிரும். நேம் NAME தான், எம் கான்சனன்ட், அது வந்து அதுக்கப்புறம் இ வருது அப்படின்னாக்கா அப்பெல்லாம் பாருங்க இ சைலண்ட் ஆயிரும். டிசைட் அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பாருங்க, எல்லாத்துலயுமே லாஸ்ட் லெட்டரா இ வருதுனாக்கா நீங்க அதை சொல்ல மாட்டீங்க, இ சைலண்ட் ஆயிரும், சரியா? அதுக்கு அடுத்தது ஜி எங்க சைலண்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா ஜியும் என்னும் சேர்ந்து வரும்போது ஜி சொல்ல மாட்டோம். அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, தெரியலையா? நான் சொல்றேன். ஃபாரின், ஃபாரின், ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிடும் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுல பாருங்க ஜிஎன் அப்படின்னு தான் போட்டு முடிப்போம், ஆனா ஜி சொல்ல மாட்டோம். ஸோ ஜியும் எனும் சேர்ந்து வந்துச்சுன்னா ஜி சைலண்ட் ஆயிரும், சரியா? அடுத்த வார்த்தை ஜியும் இயும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா எப்பவுமே மோஸ்ட்லி முடியும் பொழுது அப்ப எல்லாமே நம்ம ஜி சவுண்ட்ல தான் வரணும். ஜி, ஜியும் இயும் சேர்ந்து வரும் பொழுது முடியும் பொழுது ஜி அந்த சவுண்ட்ல தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க யோசிங்க, யோசிச்சுட்டு சொல்லுங்க, பாஸ் வச்சுட்டு யோசிங்க. அப்படி இல்லைனாக்கா நான் சொல்லிடுவேன். ஓகே, பேஜ், கேஜ், இந்த வார்த்தையில எல்லாம் பாருங்க ஜிஇல முடியும். அதனால நம்ம ஜி சொல்றோம். ஜிக்கு ஆக்சுவலி சவுண்ட் வந்து கு தானே, ஆனா நம்ம இஜ் சவுண்ட்ல தான் நம்ம முடிப்போம். ஜிஇ எப்ப வந்தாலுமே நீங்க இஜ் சவுண்டு சொல்லலாம் முடியும் பொழுது. அதுக்கு அடுத்தது ஜியும் எய்ச்சும் சேர்ந்து வரும் பொழுது அப்போ அதோடைய சவுண்ட் ஒன்னா சவுண்ட்லெஸ்ஸா ஆயிரும், சவுண்ட் வராது. அதுக்கு எக்ஸாம்பிள் தாட், தாட். அதுல பாருங்க ஜிஹெச்க்கு நான் சவுண்டே கொடுக்கல. அதே மாதிரி இன்னொரு சவுண்ட் வரும், அது என்ன சவுண்ட்? எக்ஸாம்பிள் லாஃப், லாஃப். இதுல பாருங்க ஜிஹெச் வந்திருக்கு, ஆனா நான் யூஸ் பண்ண சவுண்ட். ஸோ ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஜிஹெச் சேர்ந்து வரும் பொழுது ஒன்னா சவுண்ட் இல்லாம வரும், இல்லாட்டி சவுண்ட்ல வரும், சரியா? அடுத்த வார்த்தை ஹெச். இந்த ஹெச் வந்து தனியா வரும்போது தான் சவுண்ட்ல வரும், அந்த சவுண்ட்ல வரும். ஆனா அது கூட வேற யாராவது வந்துட்டாக்கா இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம மாறி மாறி யூஸ் பண்ணுவோம். எப்படின்னா சியும் ஹெச்சும் சேர்ந்து வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த சவுண்ட்ல தான் மோஸ்ட்லி வரும். எக்ஸாம்பிள் சேலஞ்ச், சார்ஜ். அங்கெல்லாம் பாருங்க, ச் சவுண்ட்ல தான் வரும். அடுத்தது டியும் ஹெச்சும் சேர்ந்து வரும் பொழுது து சவுண்ட்ல வரும். பந்த், அந்த இதுல எல்லாம் பாருங்க, து சவுண்ட்ல வரும். அதே மாதிரி ஜியும் ஹெச்சும் சேர்ந்து வரும் பொழுது ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, ஜி கூட அதே தான் காஃப், காஃப் சவுண்ட்ல வரும். அதே மாதிரி தாட் ஏற்கனவே பார்த்தாச்சு, ஜிஹெச் வரும் பொழுது சவுண்ட் இல்லாம வரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பியும் ஹெச்சும் சேர்ந்து வரும்போது எஃப் சவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுடைய சவுண்ட்ல வரும். ஃபார் எக்ஸாம்பிள் கிராஃப், ஃபோட்டோ. இதுலலாம் பாருங்க, பிஹெச் சேர்ந்து வரும்போது சவுண்ட்ல வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஹெச்சோட சேர்ந்து வரும் பொழுது பிரஷ், கிரஷ், அதெல்லாம் பாருங்க ஷ் சவுண்ட்ல வரும். சரிங்களா? அதே அடுத்தது டிஹெச் சேர்ந்து வரும் பொழுது த் சவுண்ட்ல வரும். இதுக்கு எக்ஸாம்பிள் டூத், டீத், அந்த சவுண்ட்ல வரும். ஓகே, அதுக்கப்புறம் WH ஓட சேர்ந்து வரும்போது பாருங்க, வு சவுண்ட் மட்டும்தான் வரும், நெய்ச்சு சொல்ல மாட்டோம். What, when, வை. ஆனா இதுக்கு எக்ஸெப்ஷன் ஒரு வார்த்தை இருக்கு, அது என்ன தெரியுமா? ஹூ. அங்க பாத்தீங்கன்னாக்கா டபிள்யூ சைலண்ட் ஆயிரும், ஹெச் சவுண்ட் வரும். ஹூ மட்டும் எக்ஸெப்ஷன். மீதி எல்லா இடத்துலயுமே டபிள்யூ ஹெச்சும் சேர்ந்து வரும்பொழுது ஹெச் சைலண்ட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த எழுத்து என்னது? கே. கே எங்க சைலண்ட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவன் கூட என் சேர்ந்து வந்தான்னு வச்சுக்கோங்க, அப்ப கே சொல்ல மாட்டோம். For example knowledge, knowledge, I know, no கிடையாது, நோ. இதுலலாம் பாருங்க நைஃப், இதுல எல்லாத்துலயுமே வந்து கே சைலண்ட் ஆயிரும், நம்ம என் மட்டும்தான் சொல்லுவோம். சரியா? அடுத்த வார்த்தை எல். எல் எங்க சைலண்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா மூணு இடத்துல, ஏஎல்எம், ஏஎல்கே, ஏஎல்எஃப், இது மூணு வரும்போது பாருங்க எல் சொல்லவே மாட்டோம். பாதிக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஹாஃபா? ஹால்ஃப்னு நம்ம என்னைக்காவது சொல்றோமா? மாட்டோம். கண்ணுக்குட்டிக்கு இங்கிலீஷ்ல தெரியுங்களா? காஃப். இது COUGH, அது வந்து CALF. அந்த ALF வரும்போது எல் சைலண்ட் ஆயிரும் சொன்னா கண்ணுக்குட்டிக்கு காஃப் தான் சொல்லுவோம். ரெண்டுக்கும் சவுண்ட் ஒன்று தான், காஃப் காஃப், ஆனா மீனிங் மாறிடும். சரிங்களா? பாத்துக்கோங்க அது. அடுத்த வார்த்தை பேசுறதுக்கு என்ன?
டாக். நடக்கிறதுக்கு என்ன? வாக். இதுல எல்லாத்தையும் எல் இருக்கா? ஸோ ஏஎல்கே வரும் பொழுதும் எல் சொல்ல மாட்டோம். ஓகே, அடுத்தது உள்ளங்கைக்கு இங்கிலீஷ்ல தெரியுமா உங்களுக்கு? பாம். பாம். அமைதிக்கு காம். காம். இந்த ரெண்டு வார்த்தையிலையும் பாருங்க, ஏஎல்எம் வரும் பொழுதும் நம்ம சொல்ல மாட்டோம், எல் சைலண்ட் ஆயிரும். ஸோ ஏஎல்எம், ஏஎல்கே, ஏஎல்எஃப் இது மூணு வரும் பொழுதும் நம்ம எல் சொல்ல மாட்டோம். இது இல்லாம படிச்சு பழகிக்கோங்க, சரியா? அதுக்கு அடுத்தது என் எங்க சைலண்ட் ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா எம்மும் என்னும் சேர்ந்து வரும்போது என் சொல்ல மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? காலம். ரோ காலம் பிரிப்போம் இல்லைங்களா? அதுல பாருங்க எம்மும் என்னும் சேர்ந்து வரும், காலம். இலையுதிர் காலத்துக்கு என்ன இங்கிலீஷ்லன்னு தெரியுங்களா? ஆட்டம். ஆட்டம். அதுலயும் பாருங்க எம் என் சேர்ந்து வரும், ஆனா நம்ம என் சொல்ல மாட்டோம். ஸோ எம்என் சேர்ந்து வருது அப்படிங்கிறப்ப முடியும் பொழுது பர்டிகுலர்லி என்ன சொல்ல மாட்டீங்க, சரிங்களா? எம்மோட நம்ம நிறுத்திக்குவோம். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்க இங்கிலீஷ்ல எங்கேயாவது வேர்ட்ஸ் பார்க்கும்போது இது ரெண்டும் சேர்ந்து வருதா, இது சொல்லி பார்க்கும்போது இந்த எழுத்து நம்ம சொல்றது இல்ல அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இது கவனிச்சுட்டே வாங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியா இது பதிஞ்சிரும். இதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கிலீஷ் எப்பவுமே ஈஸி தான். Thank you.